ரசிகர் வாரிசுகளுக்கான கல்லூரி கட்டணம் முழுமையாக செலுத்த நடிகர் Rajini முடிவு. இது வந்து இன்னைக்கு ஒரு பிரபல நாளிதழில் வெளியாயிருந்த செய்தி தான். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழகம் முழுவதும் ரசிகர் மன்றத்தைச் சேர்ந்த வசதியற்ற நிர்வாகிகளின் மகன் மகள்களின் உயர்கல்வி செலவை ஏற்றுக்கொள்ள Superstar Rajinikanth முடிவு செய்து அதற்கான கட்டணங்களை கல்லூரிகளுக்கு நேரடியாக செலுத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து Rajini ரசிகர் மன்ற மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஆன்மீகம் மற்றும் தேசபக்தி மிகுந்த எங்கள் தலைவர் Rajinikanth வெளியுலகத்துக்கு தெரியாமல் கல்வி, மருத்துவ பணிகளுக்கு பல உதவிகள் செய்து வருகிறார். ஏற்கனவே ஏழை எளிய மக்களுக்கு இலவச திருமணம் நடத்தி வைத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் பள்ளிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வாங்க அவர் நிதியுதவியும் அளித்துள்ளார். அவருடைய அறக்கட்டளை மூலம் நிதியுதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. மேலும் தமிழகம் முழுவதும் ரசிகர் மன்ற நிர்வாகிகளில் பொருளாதார ரீதியாக வசதி இல்லாத ஏழை எளியவர்களின் மகன் மகள்களில் இந்த ஆண்டு ப்ளஸ் டூ தேர்வு எழுதி எண்பத்தைந்து சதவிகித மதிப்பெண்கள் பெற்று கல்லூரிகளில் சேர்ந்துள்ளவர்களின் முழு செலவையும் தலைவர் Rajini ஏற்றுக்கொண்டுள்ளார். இதற்காக மாவட்ட வாரியாக நிர்வாகிகளின் பிள்ளைகளை கண்டறிந்து அவர்களிடம் விண்ணப்பம், அவர்கள் சேர்ந்துள்ள கல்லூரிகளின் விவரம் சேகரித்து அனுப்ப தலைவர் Rajini உத்தரவிட்டுள்ளார். அதன்படி தமிழகத்தின் எல்லா மாவட்டங்களிலும் அதற்கான பணிகளில் ரசிகர் மன்ற மாவட்ட நிர்வாகிகள் ஈடுபட்டுள்ளனர். எந்த கல்லூரியில் ரசிகர்களின் வாரிசுகள் சேர்ந்திருந்தாலும் கட்டணம் முழுவதையும் செலுத்த தலைவர் Rajini திட்டமிட்டுள்ளார். சென்னைக்கு விண்ணப்பங்கள் அனுப்பப்பட்டு தலைவர் Rajini ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் மூலம் சரிபார்த்து பரிசீலிக்கப்பட்டு அந்தந்த கல்லூரிகளுக்கே கட்டணம் நேரடியாக செலுத்தப்படும். எந்தவித ஆடம்பரமும் விழா விளம்பரம் இல்லாமல் இந்த கல்வி சேவையை செய்ய தலைவர் Rajini உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் ஏழை எளிய ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர் அப்படின்னு அந்த செய்தி வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களைப் போல் இன்னொரு மனிதரை பார்க்குறது வந்து ரொம்பவே அபூர்வம் தான். இதை எதற்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரசியல் ஆதாயத்துக்காக நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, நிறைய உதவிகள் பண்ணுறாங்க. அதெல்லாம் இல்லாமல் அரசியலே வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிய பிறகும் இத்தனை உதவிகள், அதுவும் ரசிகர்களின் குடும்பங்களும் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க குழந்தைகளுக்கு கல்வி செலவு பண்ணுறதெல்லாம் மிகப்பெரிய விஷயந்தான். இதை எத்தனை நடிகர்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. Superstar Rajinikanth அவர்கள் என்றைக்குமே கிரேட் தான்.